Justice for Srimathi. எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நம்ம ஸ்ரீமதி பாப்பா கொலை செஞ்சு கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் பக்கம் ஆக போகுது. நமக்கு இன்னும் ஒரு நல்ல தெளிவான ஒரு ஆஹ் இந்த வழக்கில் முன்னேற்றமே கிடைக்கல. அது நினச்சி பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. நம்ம ஒரு தப்பான ஆட்சிக்கு கீழே தப்பான நாட்டில் தான் இருக்கோம். இப்படி ஒரு நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு வழக்குக்கு இப்படி கேவலமாக நம்ம அரசாங்கம் நடந்துக்கும்னு நம்ம நினச்சி பார்க்கவே இல்லை. அதுவும் ஸ்டாலின் வந்து இப்படி ந இப்படி நடந்துக்குவாருன்னு நம்ம நினச்சி பார்க்கவே இல்லை. அவர் பாட்டுக்கு உல்லாசமாக போகிறது வர்றது, அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு, அவருடைய அஹ், குடும்பத்துடைய முன்னேற்றத்துக்கு தான் பார்த்துட்ருக்காரே ஒழிய நம்ம மக்களுக்கு உண்டான ஒரு மு முதல்வராக அவர் தெரியலை. அது மிக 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 வருத்தமான விஷயந்தான். அது பக்கம் ஒரு பக்கம் மிக கோபமாகவும் இருக்குது. இன்னொரு பக்கம் நமக்கு பார்க்க போது சில பெற்றோர்களை நினச்சி பார்க்கும்போது எனக்கு மனசு சிரிப்பாக வருது. சிரிப்பு சிரிக்கிறதா இல்லை அவங்களெல்லாம் என்ன என்ன நினைக்கிறது எனக்கு புரியல. இந்த சக்தி ஸ்கூலில் இன்னும் சேர்த்து இருக்காங்களே டி ஸ்டூடெண்ட்ஸ், அந்த பேரண்ட்ஸை நான் பேரண்ட்ஸை தான் நான் கேட்குறேன். எப்படி உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் மரியாதை கிடைக்கும் மரியாதை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சக்தி ஸ்கூலில் சேர்த்து விட்ருக்கீங்கன்னு தெரியல. அந்த குழந்தைங்கள போய் நாலு பேர்த்துக்கிட்ட சொல்ல சொல்லுங்கள். எடுத்ததுமே குழந்தைங்க கிட்ட எந்த ஸ்கூலில் படிக்கிற அப்படின்னு தான் கேட்பாங்க. சக்தி ஸ்கூலுன்னு சொன்னால் அவங்க மூ கேட்குறவங்களோட ரியாக்ஷனை பாருங்கள், சரிங்களா? அவங்க மூஞ்சி சுளிக்கிறாங்களா இல்லை விலகி போகிறாங்களா பாருங்கள். கண்டிப்பாக இதுதான் நடக்கும். நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற எனக்குங்கிறத எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு பள்ளியில் உங்கள் குழந்தைங்க படிக்கணுமா? முதல்ல அவங்க அப்படி படித்து அவங்க ப- அந்த பயனை பயன் பயன் கிடைக்குமா? ஸ்கூலில் படிக்கிறதுனால இன்னைக்கு இன்னைக்கு என் ஸ்கூல் பேரை சொன்னான்னா உம் புருவத்தை உயர்த்தி தான் என்னை கேட்டவங்களுடைய புருவம் போயிருக்கு. அவங்களோட முகம் மலர் மலரும். எனக்கு அப்போ எனக்கு எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அந்த பள்ளியில் நான் படித்தவனா எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும். அவங்க அவ்வளோ சந்தோஷமாக படும் படுவார். இன்னைக்கு வரைக்கும் என் பள்ளி அந்த மாதிரி தான் பேர் எடுத்திருக்கு. இந்த மாதிரி தப்பான காரியத்துக்கு நான் வந்து எந்த பிரின்சிபல்ஸுமே இடம் கொடுத்ததே கிடையாது. எந்த எந்த சீஃப் கெஸ்ட் வந்தாலும் அந்த சீஃப் அந்த ஃபங்க்ஷனோட அவங்க வெளியில் போயிடுவாங்க. இந்த மாதிரி பார்ட்டிஸோ தப்பான விஷயங்களோ எதுவுமே அங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு நான் படித்த வரைக்கும், நான் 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 படிக்கிறதுக்கு முன்னாடினாலும் சரி, இன்னைக்கு நான் படித்து முடிச்சதுக்கு அப்புறம்னாலும் சரி, இது வரைக்கும் இந்த மாதிரி தப்பான காரியங்களை நாங்கள் கேள்விப்பட்டதே கிடையாது. இன்னும் இந்த ஸ்கூல் தான் புத்திசாலின்ற நினைப்பு இருக்கா உங்களுக்கு? பேரண்ட்ஸ் தான் நான் கேட்குறேன். எங்கள் படி உங்கள் குழந்தை குழந்தைங்கள விட்டுருக்கீங்களே, உங்களை தான் நான் கேட்குறேன். என்ன உங்களுக்கெல்லாம் புத்திசாலிங்கிற நினப்பா? அவன் ரவிக்குமார் ஃப்ரீயாக பஸ் கொடுத்துட்டா, ஃப்ரீயாக எஜுகேஷன் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டா, ஃப்ரீயாக டூர் கூட்டிகிட்டு போயிட்டா நீங்கள் சேர்த்து விட்டுருவீங்களா? அந்த டூருக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்களே, அங்கே என்ன நடந்திருக்கும்னு ஏதாவது நினச்சி பார்த்து பயந்துருக்கீங்களா? நாங்கள் பயப்படுறோம் அங்கே என்ன நடந்திருக்கும். ஏன்னா இவன் தப்பான ஆள், அங்கே கண்டிப்பாக ஸ்கூலுக்கே வரவ விஐபிங்களை வரவழைச்சு குழந்தைங்கள விருந்தாக்குனவன், நீங்கள் டூர் போன இடத்துல என்ன வேணால் நடந்திருக்கிற வாய்ப்பு இருக்குது. அங்கே கேள்வி கேட்குறக்கும் ஆள் இல்லை. என்னம்மா இங்கே ஆர்கன் கா ஆர்கன் கா கேஸ் சிலிண்டர் இருந்திருக்கு ஸ்கூலில். மயக்கம் மயக்கம் கொடுக்க தரக்கூடிய ஒரு சிலிண்டர் அது. அதை வச்சு அவன் வேலை செஞ்சுருக்கான் அன்றைக்கி நைட்டு.
இதெல்லாம் போலீஸ் கரெக்டாக இன்வெஸ்டிகேட் பண்ணியிருந்தாங்கன்னா இது எல்லாமே பயங்கரமான விஷயங்க இந்த பள்ளியில் நடந்திருக்கு. இது மக்களே கண்டுபிடிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எதுவும் தெரியாத மாதிரி கொண்டு போய் குழந்தைங்களை விட்டுருக்கீங்க. பத்தாவதுக்கு டூர் வேற அனுப்பிச்சிருக்கீங்க. இது என்ன உங்களால் எதில் சேர்த்துறதுன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. உங் உங்கள் குழந்தைங்களோட மரியாதை உங்களுக்கு முக்கியம் இல்லையா? இந்த ஸ்கூலில் படித்தவங்களுக்கு குழந்தைங்களுக்கு மரியாதை கிடைக்குமா? உங்கள் உங்கள் குழந்தைங்க நாளைக்கு வேலைக்கு போகணுன்னா அந்த ப்ரொஃபைலில் எந்த ஸ்கூலில் படித்தாங்கன்னு சொல்லி அதை என்ட்ரு பண்ணணும். இன்டர்வியூ பண்ணுறவங்க கண்டிப்பாக கவனிப்பாங்க எந்த ஸ்கூலில் எந்த லொக்கேஷன்லேருந்து வந்திருக்கீங்கன்னு. சக்தி ஸ்கூல் நாறி போய் கிடக்கு, பேர் அவ்வளோ கெட்டு போய் கிடக்கு. அந்த இன்டர்வியூவருக்கு தெரியாதா? உங்கள் பொண்ணு என்ன நினைப்பா? அப்புறம் கொஞ்சம் நினச்சி பாருங்கள் பேரண்ட்ஸ். அங்கே அங்கே இருக்கிற டீச்சர்ஸ் என்ன நல்லது உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க உங்கள் குழந்தைங்களுக்கு. புக்கில் இருக்கிறது உங்கள் குழந்தைங்களே படிச்சுக்கலாம். சாதாரண கவர்மெண்ட் ஸ்கூலே போதும். புக்கில் என்ன படி புக்கில் அவங்க சொல்லி கொடுக்குறது நடிக்கிறாங்க. ஆறு பகலெல்லாம் இங்கே இருக்கிற டீச்சர்ஸ் நடிக்கிறது வேலை, நல்லவங்க மாதிரி நடிக்கிறது. டிசிப்ளினாக இருக்கணும், சைலண்ட்டாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், லைனில் போகணும், லைனில் வரணும், உட்காரணும், நிற்கணும். இதுலெல்லாம் மட்டும் டிசிப்ளின் பார்த்தா போதுமா? அப்புறம் சாயந்தரம் என்ன வேலை பண்ணுறீங்க? சேர்மன் கிட்டேருந்து ஃபோன் வந்துச்சுன்னா எந்த பொண்ணை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்களோ கூட்டிகிட்டு போயிடுவீங்களா? நீங்களும் போயிடுவீங்களா கூட? நீங்கள்லாம் முதல்ல போயிருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களெல்லாம் பார்த்து அலுத்து போச்சு, அதனால க சின்ன குழந்தைங்க வேணும்னு சொல்லி அவன் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு ஸ்ரீமதி கூப்பிட்டுட்டு போயிருக்கீங்க. இந்த டீச்சர்ஸ்லாம் உங்கள் குழந்தைங்களுக்கு நல்ல பாடம் சொல்லி கொடுக்க போகிறாங்க. ஆ அப்படி தானே? கேவலமா இல்லையா? உங்கள் குழந்தைங்களோட மரியாதையை முதல்ல காப்பாற்றுங்க. அப்போ அவங்க அவங்க வாழ்க்கையை கெடுக்காமல் இருங்க. இது இத்தனை நாள் தான் சேர்த்து விட்டுட்டீங்க, போய் தொலையுது. இனிமே எதுக்காக உங்கள் குழந்தைங்கள அங்கேயே படிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? வெளியே கொண்டு வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலை சேர்த்து விடுங்க, சரிங்களா? அங்கே கூட மரியாதை கிடைக்கும் கிடைக்கும். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சீங்கன்னு சொல்லி உங்கள் ப்ரொஃபைலில் போட்டால் கூட நிச்சயமாக அதுக்குண்டான மரியாதை இருக்கும். ஆனால் சக்தி ஸ்கூலில் நீங்கள் படிச்சீங்கன்னு ப்ரொஃபைலில் போட்டிங்கன்னா கிடைக்காது. கண்டிப்பாக அந்த கேள்வி வரும். நீங்களே போடலனாலுமே கண்டிப்பாக நீங்கள் ஸ்கூலில் எங்கே ஸ்கூ எங்கே ஸ்கூல் படிச்சீங்கன்னு சொல்லி அந்த கவனிப்பாங்க. இந்த ஸ்கூலில் நீங்கள் படிச்சீங்கன்னா நச்சு நிச்சயமாக உங்கள் குழந்தைங்களோட மரியாதை அடி மட்டத்தை தூக்கி போடுவான். அது இதுதான் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய கல்வியா? கல்வியின் பலனா? யோசிச்சு பாருங்க பேரண்ட்ஸ். ம் நன்றி.